பாஜக மற்றும் அதிமுக கூட எந்த சூழ்நிலையும் கூட்டணி இல்லை அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அறிவித்திருப்பது அந்த கட்சி தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் உற்சாகத்தை கொடுத்திருக்குது. தமிழகத்துல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில பல்வேறு கட்சிகளும் எந்த கூட்டணியை வந்து சேர்றது, எந்த கூட்டணி பலமா இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில அதிமுக மற்றும் திமுக இரண்டு பெரிய கட்சிகளும் சிறிய கட்சிகளை தங்களோட கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை வந்து ரொம்ப மும்முரமா ஈடுபட்டிருக்காங்க. இத்தகைய சூழல்ல தமிழக வெற்றி கழகம் யாரு கூட கூட்டணி சேர போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. அவங்க வந்து தொடர்ச்சியா வந்து அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியானுச்சு. இத்தகைய சூழல்ல வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி மதுரையில இரண்டாவது மாநில மாநாட்டை வந்து தமிழக வெற்றி கழகம் பிரம்மாண்டமா நடத்த இருக்குது. கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல இந்த மாநாடு நடக்க இருக்குது. இந்த மாநாட்டுல கிட்டத்தட்ட பத்து லட்சம் தவெக தொண்டர்கள் பங்கேற்பாங்க அப்படின்னு கூறப்படுறதுனால அதற்கான ஏற்பாடுகளை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா விஜய் பல்வேறு செய்தியாளர்களை சந்திச்சு கலந்துரையாடல் பண்ணியிருக்காரு. அவர் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆகக்கூடிய சூழ்நிலையில அவர் வந்து பெரிய அளவுக்கு எந்த பிரஸ் மீட்டுமே பண்ணல. அவரோட கட்சி நிகழ்ச்சியில பேசினதை தாண்டி வந்து செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தலை அப்படிங்கிறது ஒரு பெரிய குறையா இருந்தது. ஒரு சில செய்தியாளர்கள் சந்திப்பை சந்தித்த செஞ்சிருந்தாலும் அது குறைவான சொற்பமா இரண்டு மூன்று வார்த்தைகள்ல அந்த செய்தியாளர் சந்திப்பை நிறைவு செஞ்சிருக்காரு. அப்படிங்கிறதுனால ஒரு முழு அளவிலான ஒரு செய்தியாளர் சந்திப்பை சந்திக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் விஜய் மேல இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நடிகர் விஜய் என்ன பண்ணியிருக்காருன்னா, செய்தியாளர்கள் பல செய் தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகையோட செய்தியாளர்களை சந்திச்சு கலந்துரையாடி இருக்காரு. இந்த கலந்துரையாடல் போது விஜய் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. முத குறிப்பா பாத்தீங்கன்னா, நீங்க இந்த தேர்தலில் யாரு கூட கூட்டணி வைக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேள்வி கேட்டிருக்காங்க விஜய்கிட்ட. அதுக்கு வந்து விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க எங்களுக்கு வந்து திமுக தான் ஒரே எதிரி, திமுகவை வீழ்த்துவதுதான் எங்க நோக்கம் அப்படிங்கிறனால நாங்க திமுகவுக்கு எதிராக தான் இந்த தேர்தலில் வந்து களப்பணியாற்ற போறோம். அதே நேரத்துல நாங்க அதிமுக கூடயோ இல்லை பாஜக கூடயோ கூட்டணி வைப்போமா அப்படிங்கிற கேள்விக்கு அதுக்கு இல்லை அப்படிதான். எந்த சூழ்நிலையிலும் அதிமுக கூடயோ பாஜக கூடயோ கூட்டணி வைக்கணும்னு அவசியம் இல்லை, அது பண்ணவும் மாட்டோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, நாங்க வந்து நாங்க எங்க தலைமையில எங்க கட்சியில ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம், எங்க தலைமையில தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்கும் போது இன்னொருத்தர் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணியில இணையறதுக்கான தேவை எங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்து அதிமுக தரப்புல வந்து துணை முதலமைச்சர் பதவி மற்றும் எழுபத்தைந்து மேல சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணாங்களாமே அதை அப்படின்னு கேட்டு கேட்ட கேள்விக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு நாங்க வந்து இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கோம். அதிமுக கூட எந்த சூழ்நிலையிலும் கூட்டணி இல்லை, பாஜக எங்களோட சித்தாந்த எதிரி, அரசியல் எதிரி எங்களுக்கு திமுக அப்படிங்கிறதுனால திமுக கூட கூட்டணி சேர மாட்டோம், அதே நேரத்துல பாஜக இருக்கிற அதிமுக கூட்டணியில நாங்க சேர்வதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த முறை பாத்தீங்கன்னா எங்க தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கும், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. இதன் மூலமா இந்த தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனித்து தான் போட்டியிட போறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிருக்கு. அதை கிட்டத்தட்ட விஜயும் உறுதி செஞ்சிருக்காரு. இதுக்கிடையில தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை கூடயும் தேமுதிக கூடயும் கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கதா ஒரு தகவல் வெளியாயிருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியில பாத்தீங்கன்னா தந்தை மகனுக்கும் இடையிலான இந்த மோதல் போக்கு தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து யார் கூட கூட்டணி சேர போறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து இன்னைக்கு வரைக்கும் நீடிக்குது இந்த மோதல் காரணமா. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இணையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசப்படுது. அவங்க எக்காரணம் கொண்டும் திமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால அதிமுக கூட தான் அவங்க கூட்டணி போவாங்க அப்படின்னு பேசப்பட்ட சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகம் பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து அணுகி பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறதா கூறப்படுது. அதனால ஒரு சில நாட்களை இது தொடர்பான மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அப்படிங்கிற இந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியானதுக்கு அப்புறம் முழு மூச்சில அந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை இழுக்கிறதுக்கான வேலைகள் நடக்கிறதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் பாமகவுக்கு பாமகவை அணுகி, அதாவது பாம அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் சில இருக்காங்க, அவங்க அந்த வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அதிமுக முன்னாள் அமைச்சர்களை தூதுவிட்டு எடப்பாடி பழனிசாமியும் பாட்டாளி மக்கள் கட்சி தரப்புல வந்து தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பேர்ல யாரு கூட கூட்டணி போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இதுக்கிடையே தமிழக வெற்றி கழகம் வந்து தேமுதிக கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஆரம்பத்துல தேமுதிக வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தான் கூட்டணி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. ஏன்னா வந்து அதிமுக வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்கல, ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையில் அந்த கூட்டணியிலிருந்து வெளியில வந்தனால இந்த முறை அவங்க திமுக கூட்டணிக்கு போக மாட்டாங்க, கண்டிப்பா வந்து விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிக்கு தான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. ஆனா வந்து அது தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து கருத்து கணிப்பு வந்து அந்த அளவுக்கு சரியா இல்லை அப்படிங்கிற போது நம்ம தேவையில்லாம அந்த கூட்டணியில இணையிறதா வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து தான் அவங்க வந்து திமுக கூட்டணி கூட பேச்சுவார்த்தை நடத்தினது வந்து வெளியே தகவல் வெளியானுச்சு. திமுகவில் கிட்டத்தட்ட ஒன்பது பிளஸ் ஒன்று, அதாவது ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட்டு தர்றது வரைக்கும் வந்து அவங்க இது பண்ணிட்டாங்க. இதுக்கு இந்த பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டுற நிலையில தான் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி வந்து பிரேமலதா விஜயகாந்தை சந்திச்சாங்க. ஸோ வந்து இது வந்து மீ அதிமுக கூட்டணிக்கு வந்து மீண்டும் த தேமுதிகவை இழுப்பதற்கான வேலை தொடங்கிருச்சா அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்ட சூழ்நிலையில இல்ல இல்ல அவங்க வந்து திமுக கிட்ட கூட்டணி பேரத்துல வந்து கொஞ்சம் இது டிமாண்ட் பண்றதுக்கான வகை வழியை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி அதிமுக நிர்வாகிகளை சந்திச்சு இந்த பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஏன்னா அதிமுக அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் இருக்குது அப்படின்னு சொல்லி தேமுதிக வெளிப்படுத்தினாங்கன்னா அதை வைத்து வந்து திமுக ஒன்று ரெண்டு தொகுதிகளை இன்னும் கூடுதலாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தேமுதிக இந்த வேலையில ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இதுக்கிடையில தமிழக வெற்றி கழகமும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேமுதிகவை அணுகி பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. நீங்க நம்ம கூட்டணிக்கு வாங்க, கண்டிப்பா நம்ம கூட்டணி வெற்றி பெறும், பாட்டாளி மக்கள் கட்சி நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு கணிசமான வாக்கு இது நடக்கும் அப்படிங்கும் போது கண்டிப்பா கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகமும் தேமுதிகவை அணுகி இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. இருந்தாலும் தேமுதிக வந்து முழு மூச்சுல திமுக கூடயும் அதிமுக கூடயும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிற சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகத்தோட பேச்சுவார்த்தை நடத்துவாங்களா, அந்த கூட்டணிக்கு போறதுக்கு வந்து விருப்பப்படுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் மூன்றாவது அணியை வந்து வலுவாக்குறதுக்கான வேலைகளை தொடர்ச்சியா செய்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்குது. இதனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சி ஆகிய நான்கு கூட்டணியின் இது இதுல பாத்தீங்கன்னா நான்கு முனை போட்டி நடைபெறுகிறது உறுதியா இருக்குது விஜயோட இந்த கருத்துக்கள்னால. ஸோ வந்து இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு வந்து வாக்கு அதிகமாக கிடைக்கும், எந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறது நம்ம தேர்தலுக்கு போகிறது தான் தெரியும். நான்கு முனை போட்டி உருவாகக்கூடிய சூழ்நிலையில தமிழ்நாட்டுல தொங்கு சட்டசபை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா பல்வேறு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. இந்த விவகாரத்துல நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.